வேம்பு ரதமேறி வித்தகியே வாரும் அம்மா, பாம்பு ரதமேறி பத்தினியே வாரும் அம்மா, முத்து ரதமேறி முத்தாளம்மா வாரும் அம்மா, தங்க ரதமேறி தாயாரே வாரும் அம்மா. வேற்காட்டில் பூத்திருக்கும் நாகரத்தினமே, மாங்காட்டில் வீற்றிருக்கும் பாலகற்பகமே.
சீர்மகிழும் மேல் மலையனூர் தனில் வாழும் ஆங்கார ரூபிணி ஓங்கார திரிசூலி கத்தி கபாலி திரிநேத்திரகாலினி அம்மா மண்ணும் பீடாரிணி மலையனூர் பதில் வாழும் என அங்காள மாமையில சுத்தி பிணமெரியும் சுடுகாடு சீமை நகரம் பக்கம் பிணமெரியும் அம்மா பத்தினி அமர்ந்த திருசோலை கானக பேய்களெல்லாம் காட்டு கூச்சல் போடும் நேரம் கட்டழகி அம்மா அங்கம் செலுத்திட கஞ்சுளியாடை கட்டி மாசி ஒரு மாதத்தில மையான கொல்லையில கொல்லையோ கொல்லை என்று கூவி கோரல் கொடுத்தவளே அம்மா அபய கரங்காட்டி அங்குசபாசமும் கரும்பு வில்லும் அம்மா கைதாங்கிய அங்கங்கு அம்மா 8 8 16 கொண்டு அம்மா ஏகாந்தமாக நின்று சீரிடும் சிம்மத்தை வாழ்பிடித்து சுற்றி அம்மா சிம்ம மீது ஏறி நின்றே சிங்கார ரூபிணி அம்மா ஆனந்த வைரவி காளி மகா காளி பயங்கரி பத்ரகாளி அந்த பேயாரோ சுடலை விட்டு அழைக்கின்றேன் வேளையில என் மையான காளியுமைய அம்மா எதிர்புறம் புனமெரியும் ஏகாந்தமான ஓல குடிசையில ஓங்கிய மந்த மங்கை அம்மா ஏவல் பில்லி சூனியும் எதிராளி மந்திரம் அண்டு பிண தோஷம் அடிபிறந்தோடிடவே காத்து கருப்பும் அம்மா குட்டி சாத்தான வைப்புகளும் தொல்லையும் அம்மா ஓம்காரமான காளி விட்டே கிழித்து ஈரா குரல் பிடுங்கி கிழித்தே அம்மா அடித்து புரட்டி விளையாடியே தும்சம் செய்து ஆங்காரமாக முகம் சிரித்து சிவந்த முகம் காட்டி நாக்க நீட்டி கோலம் தந்து நடு சுடலையிலே எம் மாதா மையான காளி உமையே வாவா.
தாயே அம்மா அங்காளி மயனக்காளி. ஆமா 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 தாயே. ஆமா தாயி அங்காளி தாயே அம்மா மயானக்காளி அம்மா தாயே ஆமா ஆமா தாயே
அம்மா கருத்த முடி விரித்து காட்டேரி கோலமிட்டு கருத்த முடி விரித்து காட்டேரி கோலமிட்டு சித்தாங்கு அடகட்டி கபால ஓடெடுத்து சித்தாங்கு அடகட்டி கபால ஓடெடுத்து மையான காளி அம்மா மருளாடிய வாரும் அம்மா.
அம்மா மையான காளி அம்மா மருளாடியே வாரும் அம்மா.
தாயே அம்மா மையான காளி அம்மா மருளாடிய வாரும் அம்மா.
அம்மா மையான காளி அம்மா மருளாடியே வாரும் அம்மா.
அம்மா தஞ்சம் மோகம் அழகா சதுராடும் பூமியில சுடல வானத்தினில சுட்ட பிணம் தான் எரியும் மையான காளி அம்மா மருளாடிய வாரும் அம்மா.
ஏ மயான காளி அம்மா மையான காளி அம்மா மருளாடியே வாரும் அம்மா.
அம்மா கோர முகம் அழகா கோடாலி பல்லழகா.
மயான.